டெல்லி செங்கோட்டை பக்கத்துல நேற்று இரவு ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி அளவுல வெடிகுண்டு வெடிச்சது. வெடிகுண்டு தான் வெடிச்சதா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டா ஆமா, அந்த CAR DRIVER, அதை ஓட்டிட்டு வந்த டிரைவர் டெட்டனேட்டர் அப்படிங்கிறத பயன்படுத்தி அந்த வெடிக்க வச்சிருக்காருங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இந்த லிங்க், அந்த காரை ஓட்டிட்டு வந்தவர் யார், அவர் இப்போ இல்லை, உயிரோடு இல்லை, இறந்து போயிட்டாரு. பட் அவர் ஏன் இந்த சம்பவத்தை செஞ்சாரு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி சில மருத்துவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அந்த மருத்துவர்களோடு இவருக்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, எதனால இந்த சம்பவம் நடந்தது, இந்த தாக்குதலுக்கு யார் பொறுப்பேற்றிருக்கா, இந்த ஒரு காரை ஓட்டிட்டு வர்றாங்க அப்படின்னா அந்த காரினுடைய உரிமையாளர் ஒருத்தர் இருப்பார்ல, அந்த உரிமையாளர் யாரு அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது தான் ரொம்ப ஷாக்கான விஷயங்கள்லாம் வெளியில வந்திருக்கு. ஸோ ஃபாரன்சிக்கினுடைய ரிப்போர்ட் ஒரு புறம், இன்னொரு புறம் யார் குற்றவாளி அப்படிங்கிற அதை தேடக்கூடிய டெல்லி காவல்துறை மறுபுறம், இன்னொரு புறம் அந்த நம்ம படத்துல வருமே சொப்பன சுந்தரியை வச்சிருந்தது யாரு அப்படின்னு, காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரி அப்படின்னு, அந்த மாதிரி கிண்டலுக்காக சொல்லலை, நிஜமாகவே அது தொடர்பான விசாரணை தான் இப்போ ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. அது ரிலேட்டடான சில டேட்டாஸ் நமக்கு கிடைச்சிருக்கு, அதை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasad signature. Prasad signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா, கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா, சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா, டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasad signature at Gmail dot com. இந்த கார் குண்டுவெடிப்பு அப்படிங்கிறது சரியாக ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி அளவில் நடந்தது. அது எல்லாருமே நீங்க பேப்பரை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஒன்பது பேர் இறந்து போயிட்டாங்க, பதினெட்டு பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து டெல்லியில இருக்கக்கூடிய மருத்துவமனையில சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். இந்த எல்என்ஜேபி தொடர்பான அந்த புகைப்படங்கள், அந்த மருத்துவமனை தொடர்பான வீடியோக்கள், அங்கே டெல்லியினுடைய cm ரேகா குப்தா இவங்கெல்லாம் போய் பார்க்கக்கூடிய காட்சிகள், amitshah வந்து கொடுத்த பேட்டிகள், நேரடியாக அவங்க தன்னுடைய நாட்டினுடைய மிக முக்கியமான தலைவர்களோடு அவங்க ஏற்படுத்தக்கூடிய மீட்டிங், இதெல்லாம் பழைய செய்தி. பட் புதிய செய்தி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இந்த டெல்லி கார் குண்டுவெடிப்புல அந்த ஓட்டிட்டு வந்த நபருடைய பெயர் என்ன, அவர் ஒரு மருத்துவர் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அவருடைய பேர் வந்து உமர் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. அவருடைய புகைப்படங்களும் இப்போ ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவர் தான் அந்த காரை ஓட்டிட்டு வந்த நபர் அப்படின்னு. இவர் ஓட்டிட்டு வந்த கார் வந்து ஐ டுவெண்ட்டி காரு. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த காரை யார் யாரெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட் வந்து இப்போ கிடச்சிருக்கு. அந்த ஐ டுவெண்ட்டி அப்படிங்கிற கார் வந்து உமருக்கு சொந்தமானது கிடையாது. அவர் சுங்கச்சாவடியில் ஒரு டோல்கேட்டில் அந்த வீடியோ வந்து சிக்குது. அவர் ஒரு மூன்றரை மணிக்கு வந்து அந்த வண்டியை எடுத்துட்டு வரக்கூடிய காட்சிகள் அரங்கேறுது. அதற்கு பிறகு சுங்கச்சாவடியில் சரியாக இந்த பாம் பிளாஸ்ட் நடக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னதாக அந்த சுங்கச்சாவடியை அவர் கிராஸ் பண்றாரு. அப்பதான் வந்து அந்த கார் வந்து சிக்குது. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் அந்த சுங்கச்சாவடியை கிராஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவர் நிற்கிறாரு அப்படிங்கிறத போலீஸார் வந்து இப்போ ரிப்போர்ட்டாக ஃபைல் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த காரினுடைய உரிமையாளர் யார், முதல் உரிமையாளர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஐ டுவெண்ட்டி கார் முகமது சல்மான் அப்படிங்கிற நபர் தான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த காரை வச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்கு. அடுத்ததா விசாரிக்கும் போது செகண்ட் ஓனர் நதீம் அப்படிங்கிற நபருக்கு அதை அவர் விற்கிறாரு. இது தொடர்பான ஆவணங்களும் காவல்துறை வெளியிட்டிருக்காங்க. அதோடு சேர்த்து ராயல் கார் சோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியினுடைய ஓனர் அந்த காரை வந்து வாங்குறாரு. இப்போ போலீஸார் கடைசியா இந்த ராயல் கார் ஷோரூம் அந்த ஷோரூமை வந்து தொடர்பு கொள்றாங்க. அப்போ தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுடைய ஃபோன் எல்லாமே அணைத்து வைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் லேட்டஸ்டாக கிடைச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு. அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கு. பட் கார்ல கார் மட்டும் இல்லை, கார்ல வந்து ஜிபிஎஸ் இருக்கும். அந்த ஓட்டிட்டு வந்தவங்க யாரு, அவங்களுடைய ஓனர் யாருங்கிற விவரம் எல்லாமே இப்போ போலீஸாருடைய கைக்கு வந்து சேர்ந்துருச்சு நமக்கு கிடைச்ச தகவல் மாதிரியே. இது ரிலேட்டடாக ஃபோரன்சிக் அதிகாரிகளும் ஏகப்பட்ட டீட்டெயில்டை வந்து சம்பவ இடத்துக்கு நேரடியாக போய் அந்த காரினுடைய உதிரி பாகங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. இதுல பாவப்பட்ட மக்கள் என்ன அப்படின்னா அந்த ஒன்பது பேர் கடைசியா கிடைச்ச தகவல் அடிப்படையில் ஒன்பது பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு. நேற்று வரைக்கும் எட்டு, இன்னைக்கு ஒன்பது பேர். இப்போ அந்த ஒன்பது பேருடைய உறவினர்கள் யார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது பாவம் ஒரு பேருந்தினுடைய நடத்துனர் அசோக்குன்னு சொல்லிட்டு அந்த நபர் வந்து இயல்பா வந்து அன்னைக்கு தேதிக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, குடும்பத்தை காப்பாத்திடலான்னு உழைக்கிறதுக்காக போன மனுஷன் கடைசியில் இன்னைக்கு உயிரோட இல்லை. இந்த டெட்டனேட்டர் அப்படிங்கிறத பயன்படுத்தியிருக்காருன்னு இவங்களுக்கு எப்படி இந்த உபகரணங்கள்லாம் கிடைச்சது அப்படிங்கிறதையும் போலீஸார் அடுத்து விசாரிக்கிறாங்க. அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சது. அதை பார்க்கும்போது ரொம்ப ஷாக்காக இருந்தது. இந்த உமர் அகமது முகமது அப்படிங்கிற நபர் தான் இந்த காரை ஓட்டிட்டு வந்தாருன்னு சொல்றேன்ல, இவர் வந்து ஒரு டாக்டரு. இவர் வந்து ஜம்மு காஷ்மீருடைய புல்வாமா அப்படிங்கிற அந்த பகுதியை சேர்ந்தவர். இவர் ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிற தகவல். அதே நேரத்தில் இந்த தாக்குதலுக்கு ஜெய்ஷ் இ முகமது அப்படிங்கிற அமைப்பு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் எழுத்திருக்கு. காரணம் என்னன்னா அம்மோனியம் நைட்ரேட், எரிபொருள் எண்ணெய் பிளஸ் டெட்டனேட்டர் இதெல்லாம் பயன்படுத்தியதாக ஃபோரன்சிக்கினுடைய ரிப்போர்ட் வந்து சொல்லுது. எளிமையாக இதை வந்து கையாள தெரிந்தவர்கள் இவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சில பேரை கண்டுபிடிச்சி மொத்தம் ஏழு பேரை அவங்க விக்டிமா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்கள அரெஸ்டும் பண்ணி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்கங்கிற தகவல் வெளியாயிருக்கு. நேற்றைய தினம் நம்ம ஒரு செய்தி ஒன்றை படித்து அதை அன்னைக்கு காலையில் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த செய்தியில நம்ம சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், லக்னோவை சேர்ந்த ஒரு பெண் மருத்துவர் அரெஸ்ட் செய்யப்படுகிறார். அது ஒரு பெரிய செய்தியா பேசப்பட்டுச்சு. அவர் யாருன்னா டாக்டர் ஷா ஹகீனா அப்படிங்கிற நபர். அவங்க ஒரு லேடி. அவங்க கிட்ட இருந்து ஒரு முந்நூறுல இருந்து முன்னூத்தம்பது கிலோ வெடிபொருட்கள் வந்து பிடிபட்டதாக ஒரு தகவல். இப்போ ஹரியானாவில் இருந்து ஒரு ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கேஜி ஐஇடி அப்படிங்கிற அந்த வெடிபொருளை கைப்பற்றியிருக்காங்க போலீசார் அப்படின்னு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. சரி, அந்த சம்பவத்துல ஈடுபட்ட நபர்கள்லாம் யாருன்னு சொல்லி விசாரிக்கும் போது அவங்க அத்தனை பேருமே மருத்துவர்கள் அப்படிங்கிறது தான் ஷாக்கான ரிப்போர்ட். இப்போ அந்த கைது செய்யப்பட்ட நபர்களுடைய பெயரு, அவங்க எந்த ஊருக்காரங்க அப்படிங்கிற விவரம் சொல்றேன். அவங்க எல்லாமே மருத்துவர்கள் அப்படிங்கிற விவரம் சொல்லியிருந்தேன். குஜராத்தை சேர்ந்த மருத்துவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. கைத்துப்பாக்கி பிளஸ் ரெசின் அப்படிங்கிற அந்த பொருளை தயாரிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் அவர் கையில வச்சிருக்கும் போது அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஜம்மு மருத்துவர் அவர் வந்து முன்னூத்தம்பது கேஜி அம்மோனியம் நைட்ரேட்டை வச்சிருந்திருக்காரு. ஹரியானாவில் வச்சு கைது பண்ணியிருக்காங்க. இந்த டெல்லிக்கும் ஹரியானாவுக்கும் இடையில வந்து ஐம்பது கிலோமீட்டர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாகிஸ்தான் அந்த இடம் பிட்வீன் கேப்ல தான் இவங்கெல்லாம் வந்து சந்திச்சு இந்த வேலையை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு போலீஸ் வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானை புகழ்ந்து போஸ்டர் ஒட்டிய உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சரி, இந்த காரை பத்தி அதிகமான அளவுல பேசுறோம். இந்த காரினுடைய நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது H R twenty six C E seven six seven four அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டு வெளியாயிருக்கு. ஸோ ஒரு காரு, அந்த காரினுடைய உரிமையாளர் யாரு, அந்த காரினுடைய நம்பர் என்ன, என்ன கலர்ல இருக்கு, அதை டெட்டனேட்டரை வச்சு வெடிக்க வச்சிருக்காங்க, அதை ஓட்டிட்டு வந்த ஒரு பேர் வந்து உமர் முகமது அப்படிங்கிறது. இவரோடு தொடர்புடைய நபர்கள்லாம் மருத்துவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எங்கே வச்சு தட்டி தூக்குறாங்கன்னா, இவங்க எல்லாமே ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில ஒன்னா சேர்ந்து வேலை பார்த்தாங்கிற ரிப்போர்ட்டும் வெளியாயிருக்கு. இப்போ மூன்று மருத்துவர்களை கைது பண்ணிட்டாங்க. லாஸ்ட் வீக்கே கைது பண்ணியிருந்த ஒரு நபருடைய பேர் தான் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த அடில் ராதர் அப்படிங்கிற நபர். இவரும் ஒரு டாக்டர் அப்படிங்கிறாங்க. இவர்கிட்ட ரொம்ப துரிதமாக சில விஷயங்களை கேட்டு வாங்கியிருந்தாங்க அப்படின்னா இப்போ நேற்று நடந்ததுல பாம் பிளாஸ்ட் அது நடந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் இந்த ராதர் அப்படிங்கிற நபர் இந்த உமர் முகமது அப்படிங்கிறவர் காரை வெடிக்க வச்சார்ல, அந்த நபருடைய ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க. ஸோ தன்னுடைய நண்பர் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற காரணத்தினால தான் போட்டு வச்சிருக்கக்கூடிய திட்டம் எல்லாம் அப்போ ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ இந்த ஒரு சோகத்திலையும் அவர் வந்து இந்த சின்னதாக இந்த பாம் பிளாஸ்ட் நடத்தி சூசைட் அட்டாக்கை நடத்தியிருக்கலாம் அப்படிங்கிற கோணத்திலையும் போலீஸார் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ எது எப்படியோ இந்த ஐ டுவெண்ட்டி கார் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெரிய மேஜிக்கை வந்து நேற்று தினம் நடத்தியிருக்கு. இதுல இந்த மோசமான மேஜிக்ல இறந்து போனவங்க ஒன்பது பேர் அப்படிங்கிறது, அதுவும் இந்தியர்கள் அப்படிங்கும்போது வேதனையான செய்தி. இதற்கு பழிக்கு பழிக்கு வாங்க இவங்கெல்லாம் பாகிஸ்தானை சேர்ந்தவங்களா, எந்த நாட்டை சேர்ந்தவங்க, இவங்க எப்படி உள்ளுக்குள்ள வந்தாங்க, இந்திய குடியுரிமையோடு இவங்க எப்படி செயல்பட்டிருக்காங்க, இல்லை உண்மையிலேயே இந்தியர்களாகவே இவங்க வாழ்ந்திருக்காங்களா அப்படிங்கிற ஏகப்பட்ட தகவல்களை இப்போ போலீசார் திரட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஜெய்ஷ் இ முகமது அப்படிங்கிறத போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் தான் எழுப்புறாங்களே தவிர அந்த அமைப்பு இன்ன வரைக்கும் இதற்கு பொறுப்பேற்கலை. இவங்க வச்சிருக்கக்கூடிய பேரை வைத்தே இவங்களை ஒரு மதம் சார்ந்த அடையாளமாக யாரும் சித்தரிக்க கூடாது. தீவிரவாதிகளுக்கு பல்வேறு மதங்கள் இருக்கலாம், பல்வேறு மொழிகள் இருக்கலாம், பல்வேறு இனத்தை சேர்ந்தவங்க இருக்கலாம். அவங்க செய்திருக்கக்கூடிய செயல்தான் இங்க பிரச்சனையே தவிர அவங்க சார்ந்திருக்கக்கூடிய மதத்தை வைத்து மற்றவர்களை அவமானப்படுத்த நினைப்பது அப்படிங்கிறது எல்லளவும் ஏற்புடையது அல்ல. ஏன்னா இங்க நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே, நம்ம தமிழ்நாட்டை தேர்ந்தா வேற ஒரு மொழி பேசுறவங்க தான் கர்நாடகாவில் இருப்பாங்க இல்லையா? மொழி சார்ந்து, இனம் சார்ந்து, மதம் சார்ந்து எல்லாரையும் நம்ம நேசிக்கக்கூடிய இந்தியர்களாக வாழ பழகி கொள்ள வேண்டும். நம்முடைய ஜனநாயகத்திற்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய செயல்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் சதி செயலாக இது செய்தார்களா அப்படிங்கிறதையும் போலீசார் விசாரிக்கணும். இது தொடர்பாக வந்து இன்னைக்கு தேதிக்கு வந்து ரிப்போர்ட் என்ன ஃபைல் ஆயிருக்கு அப்படின்னா, நம்முடைய இந்திய அரசு அதன் கீழே இருக்கக்கூடிய டெல்லி காவல்துறை யூஏபிஏ சட்டவிரோத நடவடிக்கை தடுப்பு சட்டத்தின் மூலியமாக இப்ப நிறைய பேரை கைது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கைது நடவடிக்கை தொடரும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாயிருக்கு. உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை எந்த ஒரு யூடியூபரும் வெளியாக வேண்டாம். இப்போ எங்களை மாதிரி ஜேர்னலிஸ்ட்லாம் கிடைச்சிருக்கக்கூடிய செய்திகளை தான் வெளியிடுவோம். ஸோ செய்திகளை உண்மை அறிந்து பொறுமையாக மக்களை பேனிக்காக விடாம சரியான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் Prasath Signature கோரிக்கையாக முன்வைக்கிறது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Prasath Signature Media Broadcasting Private Limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவை கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four prasathsignature at Gmail dot com.